إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. رب زدني علما، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு உரித்தாகட்டுமாக. அவன் தான் அகிலங்களையும் படைத்து பரிபாலித்து நிர்ணயம் செய்து நிர்வகித்து வருகின்றவன். சாந்தியும் சமாதானமும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், கண்ணியத்துக்குரிய அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், தோழர்கள் மீதும், தாபீன் தப தாபீன் மீதும், நல்லவர்கள் அனைவரும் மீதும், நம்மின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாகவும், அல்லாஹ்வின் அச்சத்தை எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்தவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களுக்கு முன்னால் குதுபாவுக்கு பிறகு ஒரு வசனம் ஓதி காட்டப்பட்டது. அல்லாஹ் தஆலா அதில் கூறுகின்றான், நம்மை அழைத்து கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ், நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நம்மை அழைத்து அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், எதற்காக அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும்? வல் தன்துரு நஃப்சும் மா கத்தமத் லிகத். பிறகு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஒரு நாள் இருக்கு, அந்த தீர்ப்பு நாள், அந்த மறுமை நாள், அதற்குண்டான தயாரிப்பு உங்களிடம் என்ன வைத்திருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் கேட்கிறான். நாம் எல்லாம் இந்த உலகத்தில் வந்திருக்கிறோம், நாம் மரணித்து விடுவோம், பிறகு நமக்கு ஒரு நாள் இருக்கிறது, அந்த மறுமை நாள், அந்த தீர்ப்பு நாள். அந்த நாளுக்காக நாம் இந்த உலகத்தில் என்ன தயாரிப்பு செய்து வைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் தஆலா நம்மை நினைவூட்டும் விதமாகவும், அல்லாஹ் தஆலா நமக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யும் விதமாகவும் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் கூறுகின்றான். வத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்பதாக திருப்பியும் மறுபடியும் அல்லாஹ் தஆலா நமக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறான். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், நீங்கள் செய்பவற்றை அனைத்தையும் அல்லாஹ் தஆலா நன்கறிபவனாக, உற்று நோக்குபவனாக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் நமக்கு பதிவு செய்கிறான். சகோதரர்களே, அந்த மறுமை நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்கும்? அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், வனுஃபிக ஃபிஸ்ஸூரி ஃபஸைக மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்தி. சூர் ஊதப்படும், உங்களுக்கு சூர் ஊதப்படுமா? அந்த சூர் ஊதப்பட்டவுடன் வானங்கள் இருப்பதிலும் பூமிகளில் இருப்பதும் அனைத்தும் அப்படியே எப்படி மலையில் மரத்திலிருந்து இலை எப்படி உதிர்ந்து கீழே விழுகிறது, அப்படி வானத்தில் இருப்பதும் பூமியில் இருப்பதும் எல்லாம் உதிர்ந்து மயக்கம் அடைந்து அப்படியே கீழே விழுந்து விடும் என்பதாக சொல்கிறார்கள். பாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரை ஊதக்கூடிய மலக்கு இஸ்ராஃபில் அவர் எப்பொழுது இந்த சூரை எடுத்து தனது வாயில் வைத்தாரோ அப்பொழுது அவர்கள் பதட்டமாகவே இருப்பார்களாம். அல்லாஹ் தஆலாவோட கட்டளை எப்பொழுது வரும், இந்த சூர் எப்போது ஊதப்படும், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் உட்பட்டு எல்லாமே அழிந்துவிடும், அல்லாஹ் நாடியதை தவிர. அந்த மறுமை நாள் என்பது அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும் என்பதாக, பயங்கரமாக இருக்கும் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவர்கள் எப்பொழுதும் பதட்டமாக இருப்பார்களா? இந்த ஜும்மா நாள் வந்து விட்டாலும் மனிதர்களும் ஜின்களையும் தவிர மற்ற படைப்பினங்களை நீங்கள் பார்த்தால் அது கொஞ்சம் பதட்டமாக இருக்கும். ஒரு பூனையை பாருங்க, ஒரு பறவையை பாருங்க, அது கொஞ்சம் பதட்டமாகவே இருக்கும். நல்லா ஊர்ந்து கவனித்து பார்த்தீர்கள் என்றால் அது கொஞ்சம் பதட்டமாக இருக்கும். எதுக்கு? இந்த ஜும்மா நாள் தான் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை அழிப்பான் என்பதாக கூறியிருக்கிறார். அந்த ஜும்மா முடிகிற வரைக்கும் எல்லா விதமான பிராணிகளும் சரி ஒரு பதட்டத்திலேயே இருக்குமா, அந்த நாள் இந்த நாளா இருக்குமான்ட்டு. மனிதர்கள் ஜின்களை தவிர்த்து, மனிதர்கள் ஜின்களை தவிர்த்து எல்லா படைப்பினமும் கொஞ்சம் பதட்டமாக இருக்குமா, அந்த நாள் இந்த நாளா இருக்குமோ அப்படின்னு. நமக்கு தான் அந்த நாளை பற்றி, அந்த இதை பற்றி எந்த ஒரு கவலையும் கிடையாது. அல்லாஹ் தஆலா பாருங்கள் எப்படி கூறுகின்றார், அல்லாஹ் தஆலா எப்படி கூறுகின்றார் பாருங்கள். யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீ வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபதிஹி வ பனீஹி. அல்லாஹ் தஆலா சொல்றா பாருங்க, அந்த நாள்ல சகோதரன் இன்னொரு ஒரு சகோதரனை பார்த்து ஓடுவானா. கூட பிறந்த சகோதரனாக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இங்க நண்பர் தோழர்கள் சொல்லி யாரெல்லாம் சொல்லிக்கிறாவோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த நாள்ல இவரை பார்த்தோன்னே நான் ஓடிடணும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம செய்யறோம் இல்லையா, கடன்காரனை பார்த்தாலோ நமக்கு பிடிக்காதவர்களை பார்த்தாலோ அவர்கிட்ட மாட்டிக்கிட்டா இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, பள்ளிக்கு இந்த பள்ளிக்கு சதக்கா செய்யுங்க கட்டுங்க அப்படின்னா அவர் இந்த சைட்ல இருந்து மஹபூபாய் வரார், நம்ம அந்த சைட்ல இருந்து போயிடலாம் செல்வந்தர்கள் அப்படி யோசிப்பாங்க. ஏதாவது ஒரு நன்மையான காரியங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இந்த மாதிரி இந்த விஷயங்கள் நடக்குது, இந்த மாதிரி நிகழ்ச்சி செய்யலாம், பள்ளியோட கட்டுமான பணி கம்மியா இருக்கு அப்படின்னா எப்படி ஓடுவாங்க? அந்த மறுமை நாள் அந்த அளவுக்கு திடுக்கமா இருக்குமா? அந்த மறுமை நாள் அந்த அளவுக்கு திடுக்கமா இருக்குமா? அல்லாஹ் அக்பர். அந்த நாள்ல எப்படி இருக்கும் சொல்றாங்க, சகோதரன் இன்னொரு ஒரு சகோதரனை பார்த்து ஓடுவானா, விரண்டு ஓடுவானா. நம்மளை பிடிச்சா கேட்டா ஏதாவது ஒரு நன்மை வாங்கிடுவானோ, நம்ம பேச ஆரம்பிச்சா நம்ம கிட்ட இருந்து ஏதாவது ஒண்ணு பறி போயிருமோ அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு திடுக்கமா இருக்குமா. அதே மாதிரி சொல்றாங்க, தாய் பிள்ளையை பார்த்து, பிள்ளை தந்தையை பார்த்து ஓடுவாங்க. அடுத்ததே சொல்றாங்க, தாயை பார்த்தோ தந்தையை பார்த்தோ அந்த மனிதன் ஓடுவானா. எந்த தாய்க்காக தனது வேலையை பொருளாதாரத்தை, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா தனது சொத்தை கூட விற்கிறதுக்காக. ஒரு சம்பவம் ஒண்ணு இருக்கு. ஆந்திரால ஒரு பையன் ஒரு செய்த ஒரு வேலை. அந்த மாதிரி வாலிபர்களை பார்த்தா நம்மளும் அந்த மாதிரி ஆகணும்னு சொல்லி ஆசைப்படுறோம், துவா செய்யறோம். ஆந்திரால ஒரு வாலிபர் தனது லிவரை அறுத்து, தனது தந்தை லிவரோ ஏதோ ஒரு பகுதி கெட்டு போயிடுச்சு. அந்த பகுதியை அந்த வாலிபர் என்ன செய்தார்னா, தன்னோட தந்தைக்கு அது பொருத்தமா இருக்கும் அப்படின்றதுனால அறுத்து கொடுத்துட்டாரு. அவருக்கு திருமணம் ஆனாதவர் 48 தையல் இங்கேருந்து அறுத்து 4 இடத்துல தூரத்துல இருந்து அறுத்து 48 தையல் போட்டிருக்கு பாருங்க. அந்த அளவுக்குலாம் தியாகம் செய்யறாங்க. ஆனா அந்த மறுமை நாள்ல என்ன பண்ணுவாங்க? அந்த மறுமை நாள்ல அந்த தந்தையை பார்த்து தாயை பார்த்து அவன் ஓடுவானா, விரண்டு ஓடுவானா.
உம்முஹு வ அபீஹி. சொல்றான் அல்லாஹ் தஆலா, விரண்டு ஓடுவாங்க. அந்த நாள் எப்படி பயங்கரமா இருக்கும் பாருங்களேன். சகோதரன் சகோதரன் பார்த்து ஓடுவான், தாயை பார்த்து தந்தையை பார்த்து ஓடுவான். அதுக்கப்புறம் பாருங்க, யாரு தாய்க்கு அப்புறம் தந்தைக்கு அப்புறம் ரொம்ப நெருக்கமா ஒரு கணவனிடம் இருக்கிறார்களோ, எவன் வளர்வதற்காக யாரு வீட்டுல நல்லபடியா வாழணும், யாரோட தூக்கத்துக்காக தன்னோட தூக்கத்தை தியாகம் செய்யறாங்களோ அந்த மனைவி பிள்ளைகளை பார்த்து ஓடுவான். என்னது, பிள்ளை உறங்கணுன்றதுக்காக, பிள்ளை நல்லா படிக்கணுன்றதுக்காக, பிள்ளை நல்ல ஆடையை போடணும், மனைவி நல்ல ஆடையை போடணும், ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தனது தூக்கத்தை இழந்து, தனது நிம்மதியை இழந்து, தனது ஆசையை கட்டுப்பட்டு கொண்டு எவன் ஒருவன் இருப்பானோ நாளை மறுமை நாளில் அந்த மனைவி பிள்ளைகளை பார்த்து அவன் ஓடுவான். எப்படி இருக்கும் பாருங்களேன். அல்லாஹ்வோட தூதர் சொல்றாங்க, அந்த மறுமை நாள்ல எப்படி இருக்கும்? அவர்கள் ஆடை அணிந்து இருக்க மாட்டார்கள், காலில் செருப்பு அணிந்து இருக்க மாட்டார்கள், அவர்களுக்கு கத்னா செய்து இருக்க மாட்டார்கள். உம்மஹாத்துல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேக்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, மறுமை நாள்ல இப்படி சொல்றீங்களே, ஆணும் பெண்ணும் நிர்வாணமாக இருப்பார்கள் என்று சொல்லுகிறீர்களே, அவங்க ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. பாருங்களேன், நம்மளோட தாய்க்கு என்ன கவலை. ஆனா சொல்றாங்க அல்லாஹ்வோட தூதர், அதை விட பயங்கரமா இருக்குமா, ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக் கொள்ள மாட்டார்கள். இந்த ஆயத்து அதுக்கு ஆதாரமாக இருக்கு. ஒருத்தர் மற்றவங்களை பார்க்க மாட்டாங்க, ஓடுவாங்க, விரண்டு ஓடுவாங்க. அந்த நிலைமை அப்படி இருக்காது, அந்த நாள் அப்படி இருக்காது. ஒருவர் மற்றவரை பார்த்து ஓடுவார்கள். அல்லாஹ் தஆலா இந்த பூமியை அழித்து விடுவான், வேறு ஒரு பூமியை கொண்டு வந்து விடுவான். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அழித்திடுவான். அழித்து விட்டு அல்லாஹ் தஆலா தனது கம்பீரத்தினால், தனது கம்பீரத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்பான், எனது ஆட்சி, எனது அதிகாரம், நான் தான் எல்லாம் சொல்லி சொன்னீங்களே, எனது செல்வம் என்று சொன்னீர்களே, எனது படைப்பட்டாளம், நான் வீரன் என்று சொன்னீர்களே, நீங்கள் எல்லாம் எங்கே? நீங்கள் எல்லாம் மறந்து விட்டீர்கள். அல்லாஹ் தஆலா சொல்லுவான் தனது கம்பீரத்தில் யார் யாரெல்லாம் ஆட்சி அதிகாரம் பெருமை கொண்டு சுத்தி கொண்டிருந்தார்களோ அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் அழிச்சிட்டு சொல்லுவான், மொத்தமா அழிச்சிருவான். பாருங்க, சூரியன் எங்கேயோ இருக்கு. இப்போ சூரியனே நமக்கும் சூரியனுக்கும் எத்தனையோ மைல் தூரம் இருக்கிறது. நேத்துலாம் நல்ல வெயில், இன்னைக்கு வெயில் இல்ல. நேத்து வெயில்ல எப்படி இருந்தது?
வெளியே சுத்துறவங்களுக்கு தெரியும் எப்படி இருந்தது. நேற்று கடுமையான வெயிலா இருந்தது. ஃபேன் போட முடியுமா? ஏசி போட முடியுமா? தண்ணி குடிக்க முடியுமா? ஜூஸ் குடிக்க முடியுமா? நேற்று நான் வேலூருக்கு இந்த பகுதிக்கு வந்துட்டு போனேன். எந்த அளவுக்கு கடுமையா இருந்தது. நாளை மறுமை நாள்ல எப்படி இருக்கும் தெரியுமா? இந்த சூரியன் இல்ல, அது வேற மாதிரி சூரியனா இருக்கு. அல்லாஹ் தஆலாவுக்கு தான் தெரியும். ஏன்னா இந்த பூமியை அழிச்சிருவான், வானத்தையும் அழிச்சிருவாங்க, அது வேற மாதிரி இருக்கும். அல்லாஹ் தஆலா அந்த சூரியனை கொண்டு வந்து 1 மைல் அளவுல வச்சிருவாங்க. நமக்கு சூரியனுக்கும் எந்த அளவுக்கு கேப் இருக்கும், எந்த அளவுக்கு இடைவெளி இருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, 1 மைல் அளவு கேப் இருக்குமா. அவங்கவுங்க பாவங்கள் ஏற்ற போல சில பேருக்கு கரண்டைக்கால் அளவுக்கு அவங்களோட வேர்வை வந்திருக்கும், சில பேருக்கு அவங்களோட இடுப்பு அளவுக்கு அவங்களோட வேர்வை வந்திருக்கும், சில பேருக்கு அவங்களோட தொண்டை அளவுக்கு வேர்வையில அவங்க மூழ்கி இருப்பாங்க, சில பேர் அந்த வேர்வையிலேயே மொத்தமா மூழ்கி போயிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்குமா அந்த நாள். ரொம்ப கடுமையாக இருக்குமா, நிழலே இருக்காது. என்ன இருக்காது? நிழலே இருக்காது. ஒரு நிழலை தவிர நிழலே இருக்காது, ஒரு நிழலை தவிர. நிழலே இல்லாத அந்த மனுஷரோட மைதானத்துல அல்லாஹ்வோட அர்ஷோட நிழலை தவிர வேற எந்த ஒரு நிழலும் இருக்காது. எந்த அளவு இருக்கும் சிந்திச்சு பாருங்களேன். யா நப்சி, யா நப்சி, யா நப்சி. இங்க எப்படி யா துனியா யா துனியான்னு சொல்லி சுத்துறோமா? இங்க எப்படி சுத்துவோமா? யா நப்சி, எனது ஆத்மா, எனது ஆத்மா. பிள்ளைய பார்க்க மாட்டோம், தாயை பார்க்க மாட்டோம், மனைவியை பார்க்க மாட்டோம், சகோதரனை பார்க்க மாட்டோம், யாரையுமே பார்க்க மாட்டோம். அந்த நாளுக்காக நீங்க என்ன தயாரிப்பு செய்து வைத்திருக்கிறீர்கள்? அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அந்த நாள்ல அந்த மனுஷனோட மைதானத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், 7 நபர்களுக்கு, 7 நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா 7 கூட்டத்தாருக்கு அல்லாஹ் தஆலா நிழலே இல்லாத அந்த மறுமை நாள்ல, அர்ஷோட நிழல் மட்டும் இருக்கக்கூடிய அந்த மறுமை நாள்ல, அந்த மைதானத்துல, மனுஷனோட மைதானத்துல அல்லாஹ் தஆலா 7 கூட்டத்தாருக்கு நிழலை தருவார். அதில் முதலில் யார்? இமாமுன் ஆதில், நீதமான அரசன். பெரும்பாலானவர்கள் என்ன நினைச்சு வச்சிருக்கோம், என்ன புரிஞ்சு வச்சிருக்கோம், என்ன தெரிஞ்சு வச்சிருக்கோம் அப்படின்னா, இமாமுன் ஆதில் அப்படின்னா நீதமான அரசன்னா ஒரு கலீஃபாவா இருக்கணும். என்ன, ஒரு கலீஃபாவா, ஒரு நாட்டுக்கு ஒரு கலீஃபாவாக இருக்கணும். இல்ல சவுதி அரேபியா மாதிரி அரபு நாட்டுக்கு ஒரு அரசனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்கோம். கிடையாது சகோதரர்களே, அது மட்டும் கிடையாது. சொல்றாங்க பாருங்க, ஒவ்வொருவரும் பொறுப்பாளியே, ஒவ்வொருவரும் பொறுப்பாளியே. இந்த மஸ்ஜித் இருக்கு, இந்த மஸ்ஜிதுக்கு ஒரு பொறுப்பாளி இருக்கிறார். அவர் கீழே ஒரு 5 பேர் 10 பேர் இருக்காங்க, அவரும் இந்த பட்டியலில் வருவார். ஒரு குடும்பம் இருக்கிறது, அந்த குடும்பத்துக்கு ஆண்மகன் குடும்ப தலைவன். அந்த மறுமை நாளில் அந்த குடும்பத்தை பற்றி அல்லாஹ் தஆலா அவனிடம் விசாரிக்கப்படுவான். ஒரு பெண் இருக்கிறாள், வீட்டுக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் தனது கற்புக்கும் அந்த சொத்துக்கும் கணவனின் சொத்துக்கும் அவள் பொறுப்பாளி. அதை குறித்து நாளை மறுமை நாளில் அவர்களிடம் விசாரிக்கப்படுவார்கள். ஒரு ஜமாத் இருக்கு, அதுல 5 பேர் தான் இருக்காங்க, அதுல ஒருத்தர் அமீரா இருக்காரு, அதுக்கும் கேள்வி கேட்கும். அதனால் தான் சொல்கிறார்கள், ஒவ்வொருவரும் பொறுப்பாளி, யாரும் பொறுப்பிலிருந்து தப்பிக்க முடியாது. அந்த பொறுப்பை குறித்து நாளை மறுமை நாளில் விசாரிக்கப்படுவீர்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. யாருமே தப்பிக்க முடியாது. அப்போ அந்த நீதமான அரசன் எப்படி நீதத்தை நிலைநாட்ட வேண்டும்? அந்த நீதத்தை நிலைநாட்ட வேண்டும். நிழலே இல்லாத அந்த நாளில், அந்த மஹ்ஷரோட மைதானத்தில் அல்லாஹ் தஆலா முதல் முதலாக அந்த அர்ஷோட நிழல் யாருக்கு கிடைக்கும்? முதல் மனிதர் யாரை பற்றி சொல்கிறார்கள்? அந்த நீதமான அரசன். இன்னைக்கு நீதம் செத்து போச்சு, நீதம் என்பது செத்து போயிடுச்சு. தனது ஜமாத்தை சார்ந்தவர்கள், தனது பிள்ளை, தனது குடும்பம், தனக்கு தெரிந்தவன், தனக்கு அறிமுகமானவன் என்பதாக பேசிக்கொண்டு நாம் நீதத்தை நிலைநாட்டுவதை விட்டுவிட்டு அதில் ஒரு சில சலுகைகளை செய்து விடுகிறோம். அதுவும் குறைஞ்சபட்சம் ஈமான் இருந்தா சலுகை, அவருக்கு தண்டனை கொடுக்கலாம், நான் கம்மியா கொடுக்கலாம் அப்படின்னு. அவர் தவறு செய்தாரே, அவர் பாவம் செய்தாரே, அவருக்கு அநீதி இழைக்கப்பட்டது, பிறருக்கு அவர் அநீதி இழைத்தார், அதனால் என்ன செய்யலாம், அவருக்கு கொஞ்சமா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இது செல்லாது. பாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நீதியத்தை நிலைநாட்டினார்கள், அவர்கள் எப்படி நீதத்தை நிலைநாட்டினார்கள் பாருங்கள். குரேஷி குல உயர்குல பெண்மணி ஒரு முறை திருடுறாங்க, ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டாங்க, திருடினாங்க. அவங்களே நினைச்சிருந்தாங்களா, அது சைத்தான் அப்படிதானே போடுவாங்க, ஆசை போட்டாங்க, திருடிட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க. சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, அல்லாஹ்வோட தூதரே, அவங்க குரேஷி குலத்திலே கொஞ்சம் உயர்தர பெண்மணி, உயர்குல பெண்மணி, அதனால நீங்க அவங்களோட விஷயத்தை தீர்ப்பு சொல்லும் போது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க? அல்லாஹ்வோட தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க? நீதத்தை எப்படி தெரியுமா நிலைநாட்டினாங்க? சொன்னாங்க, எனது ஈரக்குலை ஃபாத்திமா பின்த் முஹம்மத் பின்தி முஹம்மத் திருடி இருந்தாலும் அவர்களின் கரத்தையும் நான் வெட்டுவேன், துண்டிப்பேன் என்பதாக சொன்னார். இதுதான் இஸ்லாம். இப்படி யார் நீதத்தை நிலைநாட்டுகிறார்களோ அவர்கள் செல்வார்கள் அந்த அரசோட நிழல்ல, நிழலே இல்லாத அந்த மனுஷரோட மைதானத்தில். அந்த மாதிரி நீதமான அரசர்கள் யார் இருக்கிறார்களோ, உமர் எப்படி வாழ்ந்தாங்க, அபூபக்கர் எப்படி வாழ்ந்தாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி சொல்றாங்க, என்கிட்ட ஒட்டகம் இருக்குது, என்கிட்ட ஒரு சின்ன பாத்திரம் இருக்குது, பைத்துல் மால்ல கொடுத்துருங்க நான் மூத்தா போனதுக்கு அப்புறம் அப்படின்னாங்க. ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அதோட வேல்யூவே கிடையாது. நாளை மறுமை நாள்ல அவங்க போய் நின்ற கூடாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கொஞ்சம் உங்களோட ஹத்தியாவை கொஞ்சம் கூட்டி எடுத்துக்கலாமா அப்படின்ட்டு. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பாருங்க எப்படி நம்மளோட வாழ்ந்தாங்க, நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லி பாத்துங்க, கொஞ்சம் ஹத்தியாவை கொஞ்சம் கூட்டி எடுத்துக்கலாமா அப்படின்னாங்க. சொன்னாங்க, அவங்களுக்கு அது அனுமதிக்கப்பட்டதுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மாறினாங்க, அவங்களோட கணவனார் ஹஃப்ஸா ரலியல்லாஹு கணவனார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னோட தோழர் அபூபக்கர் எப்படி மாறினாங்க, அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு மாற்றமா எப்படிமா என்னோட வாழ்க்கை இருக்கும் அப்படின்னா. நீதத்தில் நிலைநாட்டுவது அப்படின்னா என்ன? நம்ம ஏதோ நமக்கு விருப்பமாக இருக்கும்போது என் பையன் தவறு செய்தா நான் அதை எக்ஸ்கியூஸ் பண்ணிடலாம், என் ஜமாத்துல இருக்கிறவங்க தவறு செய்தா நான் எக்ஸ்கியூஸ் பண்ணிடலாம், இப்படி கிடையாது. இமாமு நாதில் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும், அல்லாஹ் அக்பர் சொல்லிட்டேன் எப்படி இருக்கணும். அப்படி இருக்க நம்ம முயற்சி பண்ணோம். அப்போ அல்லாஹ் தஆலா என்ன சொல்றாங்க, அது ஒரு சின்ன ஜமாத்தா இருந்தாலும் சரி, பெரிய ஜமாத்தா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, நாட்டுக்கு அல்லாஹ் தஆலா அரசனாகினாலும் நம்ம இப்படிதான் வாழணும். அப்போதான் அந்த அரசோட நிழல்ல நமக்கு இடம் கிடைக்கும். இரண்டாவதாக ஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லாஹ். எந்த வாலிபன் தனது வாலிபத்தை அல்லாஹ்வை வணங்குவதில், எது? அல்லாஹ்வை வணங்குவதில் அவன் கழித்தானோ அந்த மாதிரி வாலிபனை அல்லாஹ் தஆலா அந்த மஹ்ஷரோட மைதானத்துல அந்த நிழல் இல்லாத நாள்ல அல்லாஹ்வோட அர்ஷோட நிழல் மட்டும் இருக்கக்கூடிய அந்த நிழல்ல அல்லாஹ் தஆலா கொடுப்பானா. எப்படிப்பட்ட வாலிபர்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பதிவு செய்யறான் அந்த வாலிபர்களை பத்தி. சூரா காஃப் படிச்சா அந்த வாலிபர்களோட முதல்லயே அவங்கள பத்தி அல்லாஹ் தஆலா சொல்லிட்டே இருப்பான். அவங்களுக்கு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. அல்லாஹ்வை வணங்கணும், அல்லாஹ் அல்லாததை வணங்கக்கூடாது, படைப்பினங்களை வணங்கக்கூடாது, படைத்த இறைவன் அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அரசன் கிட்ட துணிந்து நின்னுட்டாங்க. ஒன்னல்ல நீ சொல்றதெல்லாம் வணங்க முடியாது, அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க முடியும். சூரா காஃப்ல பாருங்க, அப்படியே அந்த வாலிபர்கள் அல்லாஹ்வோட இபாதத்துல எப்படி அவங்களோட வாழ்க்கையை கழித்தாங்க, துரத்துனாங்க, ஓடி போனாங்க. அல்லாஹ் தஆலா அந்த வாலிபர்கள் அப்படியே 300 வருஷம் படுக்க வச்சுட்டான். அவங்க புரண்டு புரண்டு பார்த்தாங்க, ஆனா மௌத்தா ஆல, மௌத்தா போல அவங்க அல்லாஹ் தஆலா அவங்கள பாதுகாத்துட்டான். எப்படிப்பட்ட வாலிபர்களா இருப்பாங்க. பாலிகை ஆகாத ரெண்டு நபித்தோழர்கள் அல்லாஹ்வோட தூதரோட போர்ல கலந்துக்கிறாங்க, ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்காங்க. பாலிகாவுல குட்டையா இருந்தாங்கன்னா அல்லாஹ்வோட தூதர் வெளியே அனுப்பிச்சிருவாங்கன்ட்டு அந்த கூட்டத்துல மறைஞ்சு மறைஞ்சு போறாங்க. எப்படி இருந்தாங்க?
இப்பொழுதும் ஒரு சில வாலிபர்கள் இருக்கிறார்கள். அவர்களை பார்த்தா யா அல்லாஹ் அவங்கள மாதிரி எங்களை ஆக்கிடு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி துவா கேட்கணும் போல இருக்கு. அப்படிதான் ஆக்கிடு யா அல்லாஹ். போன ரமதானுக்கு இந்த பள்ளியில இருக்கக்கூடிய இஸ்லாத்தை தழுவிய ஒரு சகோதரர் நைட்டு ஃபுல்லா அந்த கடைசி பத்துல அந்த லைலத்துல் கதர்ல நைட்டு ஃபுல்லா நின்று வணங்குவாரா. காலைல விடிய காத்தால போய் தனக்காக அந்த பொருளாதாரத்தை தேடுவாங்களாம், தூக்கமே இல்லை. அல்லாஹ் தஆலா அந்த மாதிரி வாலிபர்களை சொல்றான். அந்த மாதிரி வாலிபர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த அரசோட நிழல் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. அல்லாஹ் அக்பர். பாருங்கள் சகோதரர்களை, நம்ம எங்க இருக்கோம், நமக்கு கிடைக்குமா அந்த நிழல்? அதுக்குண்டான முயற்சிகள் நம்ம என்ன செய்யணும் பாருங்க. அடுத்தது பாருங்க, அடுத்தது பாருங்க, எவரோட உள்ளம் சுருக்கமா சொல்லிட்டு போயிடுறேன், டைம் இல்லை. இங்க டைம் எக்ஸ்ட்ரா பண்ணாலும் சண்டைக்கு வந்துருவாங்க. அதனால எந்த மனிதன் அந்த அவனோட உள்ளம் பள்ளியோட தொடர்புல இருக்குதோ, எந்த மனிதன் அவனோட உள்ளம் எதோட இருக்கு? பள்ளியோட. இப்போ ஜும்மா தொழுதுட்டோம், ஜும்மா தொழுது முடிச்சிட்டோம் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி மன்னிக்கணும், பள்ளியிலனா பள்ளியோட நிர்வாகிகள் கிடையாது. ஒரு சில பேர் அவங்க தான் சொல்லுவாங்க டைம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. எந்த மனிதர் தனது உள்ளம் பள்ளியோட தொடர்புல இருக்குதோ அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ஜும்மா தொழுது முடிச்சோன்னே எப்போ அசர் தொழுவோம், அவங்க போவாங்க, வேலைக்கு போவாங்க, அவங்களோட கடைகள்ல இருப்பாங்க, அவங்களோட வியாபாரத்துல இருப்பாங்க, அவங்களோட வேலைகள்ல இருப்பாங்க. அவங்களோட உள்ளம் என்ன செஞ்சுட்டே இருக்கும், அசரோட வக்து வந்துருச்சா, அதற்குண்டான துடிப்பிலேயே யார் ஒரு மனிதர் இருக்கிறாரோ அந்த மாதிரி மனிதருக்கு அல்லாஹ் தஆலா எவரோட உள்ளம் பள்ளியோட ஒட்டி இருக்குதோ அந்த மாதிரி மனிதருக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அந்த அரிசோட நிழலை அல்லாஹ் தஆலா தருவான். அதற்கு பிறகு பாருங்க, ஒரு மனிதர் அல்லாஹ்வுக்காக ஒன்று சேருவான், அல்லாஹ்வுக்காக பிரிவான். எத்தனை ஆச்சு? 4 ஆச்சு. ஒரு மனிதன் என்ன செய்வான்? அல்லாஹ்வுக்காக ஒன்று சேருவான், அல்லாஹ்வுக்காக அவன் அந்த உறவை துண்டிப்பான். அந்த மாதிரி மனிதனுக்கும் அல்லாஹ் தஆலா அர்ஷோட நிழலை தருவான். அதே மாதிரி பாருங்க, ஐந்தாவது, ஒரு உயர்குல பெண்மணி, செல்வந்த பெண்மணி, அந்த பெண்மணி அவனை அசிங்கத்துக்கும் ஆபாசத்துக்கும் தவறான காரியங்களின் பக்கம் அழைக்கும் போது அவன் சொல்லுவான், இன்னி அகாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுகின்றேன், நான் அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன். விபச்சாரத்தின் பக்கம் அழைத்தால் அதுவும் சாதாரண பெண்மணி கிடையாது, அழகான உயர்குல பெண்மணி, நல்ல செல்வந்த பெண்மணி. அவள் அழைத்தால் என்ன சொல்லுவான் அவன்? இன்னி அகாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறேன். என்ன இது?
பாருங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட சம்பவத்தை எடுத்து வச்சுங்க. உள்ள போக விருப்பப்படல, டைம் இல்லை. அடுத்தது பாருங்க, எவர் ஒருவர் சதகா வலது கையில கொடுக்கக்கூடிய சதகாவை இடது கைக்கு தெரியும். ஒரு பாக்கெட்ல விட்டாங்க, அந்த பாக்கெட்டுக்குள்ள 50 ரூபா இருக்கா, 20 ரூபா இருக்கா, 30 ரூபா இருக்கா, எவ்வளவு இருக்கா அதெல்லாம் தெரியாது. இப்படியே எடுத்தார். ஏன்னா நாளைக்கு பாருங்க 5000 10,000 நான் போல, அந்த 20 ரூபாவோ 30 ரூபா 40 ரூபா 50 ரூபாவோ அல்லாவுக்காக நீங்க செய்வீங்களா தான் அல்லாஹ் பார்ப்போம். எவ்வளவோ இருந்தது அந்த பாக்கெட்ல எடுத்தீங்க, அப்படியே கொடுத்துட்டீங்க. உங்களுக்கும் தெரியாது, இந்த கைக்கும் தெரியாது. யார் அந்த மாதிரி சதகா செய்தார்களோ, 5000 50,000 1 லட்சம் ரூபா கூட செய்யணும். அந்த மாதிரி செஞ்சதுனாலதான் நம்ம இங்க முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மளோட முன்னோர்கள் நமக்காக மஸ்ஜித்களை, கபரஸ்தான்களை அவர்கள் நம்மள மாதிரி கஞ்சத்தனமா இருந்திருந்தாங்க அப்படின்னா நமக்கு அடக்கம் செய்வதற்கு கபரஸ்தான் இருந்திருக்காது, நாம் தொழுவதற்கு பள்ளி இல்லாமல் இருந்திருக்கும். அல்லாஹ் தஆலா அவர்களோட அமல்களை ஏற்றுக்கொள்வார். இங்க பாருங்க, சதகா எப்படிப்பட்ட சதகா, வலது கையில செய்யக்கூடிய சதகா இடது கையில தெரியாம இருக்கும். அந்த மாதிரி சதகா செய்யறவங்களுக்கும் அல்லாஹ் தஆலா அந்த அர்ஷோட நிழல் தருவான். இறுதியாக பாருங்க, வரஜுலுன் தக்கர், அல்லாஹ் தஆலா சொல்றான், எந்த கண் தனிமையில கூட்டமால் தனிமையில் இறுதியாக தனிமையில் அஞ்சி அல்லாஹ்வுக்காக எவர்கள் கண்ணீரை அந்த அழுகிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ்வோட பயத்தினால, அல்லாஹ்வோட அன்புனால, அல்லாஹ் மீது ஏற்படக்கூடிய பாசத்தினால, நான் அல்லாஹ் தஆலாவுக்கு அநியாயம் செய்து விட்டேனே, நான் பாவம் செய்து விட்டேனே, நான் அல்லாஹ்வுக்கு எப்படி வணங்கணுமோ அப்படி வணங்கவில்லையே, அல்லாஹ் தஆலா என்னை அங்கீகரிப்பானா இல்லையா என்று தனிமையில் அல்லாஹ் தஆலா இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைப், தனிமையில் எவர்கள் தன்னை படைத்த இறைவனுக்கு பயந்து அழுகிறார்களோ அல்லாஹ் தஆலா சொல்றான், அவங்களுக்கும் எந்த கண்கள் அந்த கண்ணீரை விட்டதோ, நம்ம என்ன நினைக்கிறோம், அல்லாஹ்வோட பார்வையில நம்மளோட ஒரு துளி இருக்கு இல்லையா, நம்ம 50 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம் 20 வருஷம் நம்ம பாவம் செஞ்சிருப்போம். நம்மளோட ஒரு துளி அல்லாஹ்வுக்காக நம்ம தனிமையில அழுதுட்டோம் அப்படின்னா அந்த ஒரு துளி அல்லாஹ்வோட பார்வையில மிக பெருசு, அதோட வேல்யூவே பெருசு. என்ன அப்படின்னா முஹ்லிஸீன லஹுத்தீன். அது எப்படி இருக்கணும்? கலப்பற்ற தன்மையோட. யாராவது பாக்குறாங்க ஏதாவது ஒரு நோக்கத்துக்காக அப்படி கிடையாது. இந்த மார்க்கத்துல எப்படி இருக்கணும், எப்படி இருக்கணும்? முஹ்லிஸீன லஹுத்தீன், கலப்பற்ற தன்மையாக யார் இந்த மார்க்கத்தில் எப்படி இருக்கிறாங்களோ, வாழ்றாங்களோ, அல்லாஹ் தாலா சொல்றான், அவங்களுக்கு அர்ஷோட நிழலை அல்லாஹ் தாலா தருவான். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் தாலா என்னையும் உங்களையும் நமது குடும்பத்தாரையும் ஆக்கி அருள வேண்டும் என்று துவா செய்தவனாகும். அல்லாஹ் தாலா சொன்ன விஷயத்தை சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கும் அமல்படுத்துவதற்கு அல்லாஹ் தாலா அருள் புரிவானாக. அல்லாஹ் தாலா நமது பாவங்களை மன்னிப்பானாக. அந்த அர்ஷின் நிழலை பெற்றக்கூடிய கூட்டங்களில் அல்லாஹ் தாலா என்னையும் உங்களையும் நமது குடும்பத்தாரையும் ஆக்கி அருள்வானாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜுமாவின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.